நம்ம சூப்பர் singer சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் சூப்பர் singer திருவிழா ரவுண்ட் நடக்குது. இது வழக்கம் போல ஆங்கர் பிரியங்கா மற்றும் மாகாபா அவர்கள் தொகுத்து வழங்க இதனுடைய நடுவர்களான உன்னிகிருஷ்ணன், அனுராதா ஸ்ரீராம், Mysskin மற்றும் தமன் எல்லாருமே திருவிழாக்கான ட்ரெடிஷ்னல் காஸ்டியூம்ல வந்து சாமையா அசத்திருக்காங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு இதுல இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே திருவிழாவை சார்ந்த பெப்பி பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டிருந்தாலும் இதுல இருக்க ஒரு போட்டியாளர் மட்டும் ரொம்பவே வித்தியாசமா தெருக்கூத்து பாடலை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்தி இறந்து போன ஆனந்த கண்ணன் அவர்களுக்கு டெடிகேட் பண்ணி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கொஞ்சம் கண்கலங்க வச்சுட்டாரு. நம்ம சூப்பர் singer சீனியர்ஸ் லெவனை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே வித்தியாசமான பாடல் எடுத்து அற்புதமா பெர்ஃபார்ம் பண்ணி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவர் தான் ஆபிரகாம் நித்யா பாண்டியன். அவர் இந்த வாரம் நடந்த சூப்பர் singer திருவிழா ரவுண்ட்ல தெருக்கூத்துல எப்படி பாடல்கள்லாம் பாடி அசத்துவாங்களோ அதே போல தெருக்கூத்து காஸ்டியூம்ல வந்து ஒரு வித்தியாசமான பாடல் எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாரு. அவர் இந்த பாடலை செலக்ட் பண்ணதுக்கான காரணத்தை கேட்கும்போது அவர் இறந்த ஆனந்த கண்ணனுக்கு டெடிகேட் பண்றதுக்காகவும் அவர் தெருக்கூத்துக்காக நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. இந்த திருவிழா ரவுண்டுன்னு இந்த அற்புதமான பாடல் எடுத்து அவருக்கு டெடிகேட் பண்ணணும் தான் நினைச்சேன், ரொம்பவே கண்கலங்க சொல்லியிருந்தாரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்ச உடனே அங்க இருந்த நான்கு நடுவர்களுமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்து பாராட்ட, அதுல குறிப்பா அனுராதா ஸ்ரீராம் மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் சொல்லும் போது இந்த சூப்பர் சிங்கர்லேயே இது ஒரு எபிக் பெர்ஃபார்மன்ஸா இருந்தது, அந்த அளவுக்கு சூப்பரா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய Mysskin மற்றும் தமன் அவர்கள் சொல்லும் போது நீ எங்க டீமை ரொம்பவே கௌரவப்படுத்திட்ட, அது மட்டும் இல்லாம அடுத்த பத்து வருஷத்துக்கு சூப்பர் சிங்கர்ல இதுதான் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸா இருக்கும்னு சொல்லி அவர் ரொம்பவே பாராட்டியிருக்காங்க. அதை தொடர்ந்து பாடகி என் எஸ் கே ரம்யா அவர்கள் மேடைக்கு வந்து ஆனந்த கண்ணனை பொறுத்த வரைக்கும் இந்த மரபு கலைகள் எல்லாமே அவர் ரொம்பவே பிடிக்கும், அது மட்டும் இல்லாம இது அழிஞ்சிடவே கூடாது நிறைய விஷயங்களை பண்ணியிருந்தாரு. அப்படிப்பட்ட கண்ணை உங்களை இந்த அளவுக்கு வளர்த்திருக்காரு, உங்களை நினைச்சு அவர் ரொம்பவே பெருமைப்படுவாருன்னு சொல்லி பாராட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் singer சீனியர்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் அற்புதமான பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி ஆபிரகாம் பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த சூப்பர் singer திருவிழா ரவுண்ட்ல ரொம்பவே வித்தியாசமா தெருக்கூத்து பாடலை எடுத்து அதை இறந்து போன ஆனந்த கண்ணனுக்காக டெடிகேட் பண்ணி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் singer சீனியர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.